படுத்தப்பட்ட ஒளிபரப்பு. தொல்குடி சமூகத்தினரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ஐந்திணை வேளாண்மை மேலாண்மை திட்டம். பழங்குடி உழவர் சங்கங்களுக்கு அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுடன் இணைந்து வேளாண் மற்றும் வேளாண் சாராத தொழில்கள், கால்நடை மேம்பாட்டுக்கான ஆதரவு, வன சிறு பொருட்கள் மதிப்பு கூட்டுதல் போன்ற முன்னெடுப்புகள். தொழில் முனைவோர்களாக்கும் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் சி எம் அரீஸ் திட்டம். குறு சிறு வணிகர்களுக்கு நிதி மேம்பாட்டுக் கழகங்களுடன் இணைந்து குறைந்த வட்டியில் சிறு வணிகக் கடன். தற்கால நவீன தொழில்துறை தேவைகளுக்கு ஏற்ப திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கப்பட்டு முன்னணி நிறுவனங்களில் பணி நியமனம். நிலமற்ற மகளிரை நில உடைமையாளராக்க நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம். சுய உதவிக் குழுக்களுக்கு தொழில் பயிற்சி மற்றும் வங்கிக் கடன் வழங்கி தொழில் முனைவோராக்குதல். மேலும் வனம் சார்ந்த பழங்குடியினருக்கு அவர்களின் உரிமைகளை வழங்கும் வன உரிமை செயல் திட்டம். ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களின் வாழ்வை அனைத்து வகையிலும் ஏற்றம் பெறச் செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.